விட்டு கலக்கி வச்சுட்டு அதில் இந்த அவுன்ஸு நிறைய.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னு சொன்னால், நம்ம ரப்பர் மரத்துலேருந்து ரப்பர் பால் வந்து வெட்டுறதுலேருந்து அதை அடுத்தடுத்த process, அதை வந்து உரைய வைக்கிது, அது வந்து உறைஞ்ச பிறகு அதை சீட்டை அடித்து காயப்போட்டு அது வந்து காஞ்சி ஒரு பதத்துக்கு கொண்டு வரது வரை அதை வந்து அந்த ப்ராசஸை வந்து இந்த வீடியோவில் முழுசாக விவரிதமாக பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுதான் பார்த்தீங்கன்னா ரப்பர் மரம், ரப்பர் பால் வெட்டுற மரம். இது எங்கள் அம்மா அப்பாவோட அது சொந்த லேண்டு கிடையாது, பாட்டத்துக்கு எடுப்புன்னு சொல்லுவாங்கல்ல அந்த லேண்டு. இப்போ என்ன இதை பாருங்கள், இதுதான் வந்து ரப்பர் வந்து பாலை வந்து வெட்டுறாங்க. இது ஏர்லி மார்னிங் வெட்டிடுவாங்க. மேக்ஸிமம் காலையில் 3-4 மணிலேருந்து தொடங்குது. சிலவங்க காலையில் 9 மணி வரை இப்படி வெட்டுருவாங்க. ஏன்னா வந்து நிறைய நிறைய இடங்கள்ல அவங்களுக்கு வெட்ட வேண்டியது இருக்கும். இப்படி வச்சு பையை வந்து அந்த பட்டையை வந்து அப்படியே சீவி விடுவாங்க. இதுதான் இந்த process. அப்போ அதுலேருந்து வந்து அதுக்கு பால் வந்து அப்படியே சொட்டு சொட்டா வருவாங்க. கீழே வந்து சிரட்டையோ இல்லைன்னா ஏதாவது கப்பு மாதிரி வச்சுருப்பாங்க. அப்படி வந்து பால் வந்து பாயும். இது வந்து 2 இடத்துல வெட்டியது காரணம் வந்து ஷார்ட்டர் மரங்கள்னு சொல்லுவாங்க. அதாவது இந்த பால் இதை வந்து ரப்பர் மரம் வந்து இனி நம்மளுக்கு தேவைப்படாது, இதை கொஞ்ச நாள் இந்த பாலை எடுத்துட்டு இதை நம்ம கட் பண்ண வேண்டியதான். அதுக்கு வேண்டி இதில் வந்து 2 இடத்துல வெட்டுறாங்க. அப்போ வந்து பால் கொஞ்சம் அதிகமாக வரும். அதனால் இந்த ரப்பர் மரங்கள் வந்து எப்போலேருந்து பால் வந்து நம்மளுக்கு எடுக்கலான்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ரப்பர் கன்று வச்சதுலேருந்து ஒரு 5 வருஷத்துல எல்லாம் பால் வந்து நம்மளை வெட்டதுக்கு கொஞ்சம் தயாராகும். மேக்ஸிமம் 5 வருஷம். எல்லா மரத்துலேயும் அதிக பால் இருக்காது, சில மரங்களும் கொஞ்சம் தான் வரும். இது அந்த கம்பி வழியாக தான் அந்த பால் வந்து சொட்டு சொட்டு அந்த சிரட்டையில் வந்து பாயும். அதுக்குள்ளே இருக்கிறது பார்த்தீங்கன்னா ஒட்டுக்கரை, உறைஞ்ச பால் வந்து ஒட்டுக்கரைன்னு சொல்லுவாங்க, அதுதான் அதுக்குள்ளே இருக்குது. இப்போ நம்ம அடுத்ததாக என்ன பார்க்கணும்னு சொன்னால், அந்த பால் வந்து விழுந்த பாலை வந்து எடுத்துடலாம். இப்போ இது வந்து பாலை வந்து வெட்டி ஒரு 2 அல்லது 3 மணிக்கூர் கழிஞ்சு அந்த பால் சொட்டு நின்று அப்புறம் இதை வந்து எடுத்துடலாம். ஒரு வாளி ஏதாவது கொண்டு போய் அதை வந்து பாலை ஊற்றி எடுத்துடலாம். முன்னாலையில் நிறைய பால் இருக்கும். அது பால் மரத்தை பொறுத்து சில மரங்களில் நிறைய பால் இருக்கும், சிலதில் இப்போ எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் பால் தான் இருக்குது.
பால் எடுக்கும்போதே பார்த்தீங்கன்னா அந்த பால் சிரட்டையில் வந்து ஒட்டுக்கரைன்னு சொன்னேன்ல, அந்த பால் உறைஞ்சிருக்குது. இப்போ நம்ம வந்து எடுக்கும்போது பால் கொஞ்சம் மிச்சம் இருந்தால் நாளைக்கு பார்க்கும்போது அது ஒட்டுக்கரையாக இருக்கும். அதையும் சேர்த்து சில நேரம் எடுத்துருவாங்க. அந்த ஒட்டுக்கரையை இந்த பால் கூட சேர்த்து உறைய வைக்க முடியாது. ஆனாலும் இதை எடுத்து அதில் கொண்டு போவாங்க. அப்போ தான் அடுத்த நாள் பால் விழும்போது அது சொட்டு வந்து கரெக்டாக நிறையணும்னா கரெக்டாக இருக்கும். எல்லா பாலையும் நாங்கள் எடுத்துட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. அப்புறம் இதை வந்து உறைய வைக்கணும். பாலை வந்து அந்த டீஸில் விடும்போது அதுக்கு முன்னால் இந்த பாத்திரம், இந்த அரிப்பு மாதிரிப்பட்ட பாத்திரத்தில் விட்டால் நான் சொன்னேன்ல ஒட்டுக்கரை, அதெல்லாம் வந்து அதில் சேவ் ஆகிரும். அந்த பால் மட்டும் அடியில் தங்கும். வேறு வேஸ்ட் எது இருந்தாலும் இதில் சேவ் ஆகும். இது நீங்கள் விலைக்கா வாங்கினீங்க இந்த அரிப்பு மாதிரிப்பட்டது?
ம்.
ம்.
ஆமாம். பாலி கூட கொஞ்சம் தண்ணி விடணும்.
ம். இல்லைன்னா அப்படியா?
குறையாது. பாலி கூட கொஞ்சம் தண்ணி விட்டு அதுக்கு வேற ஆசிட்டு தண்ணி கலக்கணும்.
ம்.
ஆசிட்டு
என்ன ஆசிட்னு தெரியுமா பேர்?
அந்த டப்பாயில் பாரு என்ன ஆசிட். ஆசிட்டு
எப்படி?
இல்லை.
ஃபார்மிக் ஆசிட். ஃபார்மிக் ஆசிட்னா எறும்பு கொடுக்கல இருக்கா?
அப்படியா?
ம். எறும்பு கொடுக்கல இருக்க அமிலம் தான் ஃபார்மிக். இதை உறைய வைக்கிறதுக்கு நம்ம வந்து ஆசிட் யூஸ் பண்ணணும். அந்த ஆசிட்டுக்கு பேர் என்னன்னா ஃபார்மிக் ஆசிட் தான் யூஸ் பண்ணுறாங்க. இந்த ஃபார்மிக் ஆசிட் வந்து அரை லிட்டருக்கு வந்து 5 லிட்டர் தண்ணி சேர்த்து தான் அந்த கலவையில் தான் ஒரு சீட்டுக்கு வந்து 1 அவுன்ஸு அதை வச்சு ஊற்றி அப்போ தான் வந்து இந்த பால் வந்து உறையும், உறைஞ்சி கட்டியாக மாறும்.
ஒரு அவுன்ஸு தண்ணி கலக்கணும் ஆசிட்டு விடணும்.
அந்த அரை லிட்டருக்கு
அரை லிட்டருக்கு 5 லிட்டரு தண்ணி. அரை லிட்டர் ஆசிட்டுக்கு 5 லிட்டர் தண்ணி விட்டு கலக்கி வச்சுட்டு அதில் இந்த அவுன்ஸு நிறைய தண்ணி விடணும்.
அரை லிட்டர் ஆசிட்ல. ம். ம்.
இந்த ஆசிட்டு விட்டு ஒரு சீட்டுக்கு கலக்கணும்.
ம். ம்.
கலக்கும்போது ஒரு 10 நிமிஷத்தில் உறைஞ்சிடும்.
இது ஒரு அவுன்ஸா?
ம்.
ஒரு அவுன்ஸ் ஒரு சீட்டு ஒரு
கலக்கி எடுத்து 10 நிமிஷம்.
10 நிமிஷத்தில் உறைஞ்சிடும். ஆனால் அது வந்து நல்லா கட்டி அவங்க ஈவினிங் ஆகும் சொல்லுவாங்க.
ஈவினிங்கில் நமக்கு குறைஞ்சாச்சு.
இது பார்த்தீங்கன்னா இன்னும் வேறு விலையை வந்து அவங்க வந்து பாட்டம் எடுத்திருக்காங்க எங்கள் அம்மா அப்பா. அந்த அதுலேருந்து ரப்பர் பாலை வந்து விடிய கிழமை போய் எடுத்துருவாங்க. எடுத்துகிட்டு வந்து இது மாதிரி டீஸில் உரைய வச்சுருக்காங்க. இது வந்து கொஞ்ச நேரத்துலேயே வந்து உறைஞ்சிருக்கு. ஏன்னா ஆசிட் ஊற்றியதுனால கொஞ்ச நேரத்தில் உறைஞ்சிரும். நம்ம இந்த இதில் வந்து ஆசிட் இல்லைன்னு சொன்னால் இதுக்கு மாற்றாக வந்து புளியை வந்து கலக்கி ஊற்றுவாங்க முன்னாலெல்லாம். இப்போ நிறைய இது சீட்டு உரைய வைக்க வேண்டியதானால ஆசிட் யூஸ் பண்ணுறாங்க. இந்த வெள்ளை வெள்ளையன்னு கிடைக்க சீட்டு பார்த்தீங்கன்னா நேற்றுக்கு ஈவினிங் அடித்து காயப்பட்டு இந்த சீட்டு அது வந்து புதுசானதுனால வெள்ளை வெள்ளைன்னு இருக்கு. இந்த ரப்பர் பாலெல்லாம் உரைய வச்சுட்டு ஈவினிங் தான் சீட்டு அடிக்க போவாங்க.
பழையது அலசிரியா?
பழையதா?
அதை விரிச்சாச்சா?
அது பரவாயில்ல. அதான் பச்சை கிடக்குல்ல.
இது பார்த்தீங்கன்னா எங்கள் பழைய வீடு தான். அதனால தான் இந்த இடம் எல்லாம் இப்படி இருக்குது. அது வந்து இப்போ கொஞ்சம் யூஸ் பண்ணலை. இப்படி ரப்பர் ஷீட்டு காய போடியது வேறு வேறு தேவைகளுக்கு மட்டும் கொஞ்சம் கொஞ்சம் தேவைகள் வச்சுக்கிறதுனால தான் இப்படி கொஞ்சம் நீட் இல்லாமல் இருக்குது. அப்புறம் வந்து ரப்பர் ஷீட் வந்து யூஸ் என்னெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தாங்க கொஞ்சம் பேர் கமெண்ட்ஸில். அந்த ரப்பர் ஷீட்டு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ரப்பர் பேண்ட் வைக்கல, அந்த ரப்பர் பேண்ட்லேருந்து நம்ம தூங்குற மெத்தை வர வந்து ரப்பர் ஷீட்டில் பண்ணலாம். இதில் நிறைய யூசஸ் இருக்குது. ஆட்டோமொபைல்ஸ் இருக்குல்ல, அதில் வந்து டயரு, அதில் குழாய், ரப்பராலான குழாய், இது எல்லாத்துக்குமே வந்து இந்த ரப்பர் வந்து யூஸ் ஆகுது. அப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம தரையில் யூஸ் பண்ணுற மேட்டிங், தரை அமைப்பு இந்த இதுக்கு எல்லாமே யூஸ் ஆகுது. நம்ம அடுத்த க்ளவுஸ் உண்டுல, மருத்துவத்துறையில் யூஸ் பண்ணுவாங்கல்ல அந்த க்ளவுஸு, அதுக்கெல்லாமே இன்னும் வந்து வேறு பாதுகாப்பு உபகரணங்களையும் யூஸ் ஆகுது. அப்புறம் வந்து இந்த பந்து இருக்குல்ல, அந்த ரப்பர் பந்து, அந்த பந்து, பலூனு, மெத்தைகளில் பார்த்தீங்கன்னா latex மெத்தைகள்னு தனியாக இருக்குது. அப்படி இது வந்து நிறைய துறையில் இது வந்து யூஸ் ஆகுது. ரப்பர் பால் வந்து 10 நிமிஷத்துல உறைஞ்சிடும். ஆனாலும் ஒரு 2 மணிக்கூர்ல எல்லாம் கழிச்சு நம்ம ரப்பர் ஷீட் அடிச்சிடலாம். ஆனால் எங்கள் அம்மா வந்து ஈவினிங் தான் அடிப்பாங்க. எங்கள் அப்பா வேலைக்கு போயிட்டு வந்த பிறகு இந்த மிஷினில் தான் வந்து நம்ம ரப்பர் ஷீட் அடிக்க போகிறோம். இந்த ஃபஸ்ட் இருக்க 2 மிஷின் உண்டு. இந்த ஃபஸ்ட் இருக்க மிஷின் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த ரப்பர் நம்ம கட்டியாக இருக்குல்ல உரைய வச்ச பால், அதை வந்து கொஞ்சம் சாஃப்ட் ஆக்கிறதுக்கு இந்த மிஷின், ரெண்டாவது இருக்க மிஷின் வந்து அதை அச்சு இது பண்ணதுக்கும் நம்ம அடிச்சிருக்கேன். நான் இதை ஆல்ரெடி இதை வீடியோ போட்டிருக்கேன் ஷார்ட்ஸில். இந்த ஃபஸ்ட் இருக்க மிஷினில் வந்து அந்த ரப்பர் கட்டி அரிக்க அந்த பாலை கொடுக்கும்போது 2-3 வாட்டி அதை கொடுக்கும்போது ஒரு ஆள் வந்து அந்த சீட்டை உள்ளே கொடுக்கணும், ஒரு ஆள் கறக்கி விடணும். அப்போ அது வந்து ரொம்ப சாஃப்ட் ஆகும். அடுத்த வந்து இருக்கிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த அச்சு மிஷினு. இது வந்து ஒரு அதை ரப்பர் ஷீட்டில் ஒரு கோடு மாதிரி விழும், அதை பார்க்கறதுக்கு இனி அழகாக இருக்குது. அதனால தான் வந்து இந்த மிஷினு.
இப்போ நம்ம இந்த ரப்பர் ஷீட்டெல்லாம் அடித்து கொண்டு வந்து நேரமாக காய போட்ட மாதிரி காய போட்டு அப்புறம் வந்து கொஞ்சம் நல்ல காயணும். காய அது கலர் சேஞ்ச் ஆகி கொஞ்சம் நல்ல ப்ரௌன் அடர் ப்ரௌனிஷ் கலரில் வந்த பிறகு இதை கொண்டு வித்துடலாம். மழையெல்லாம் இருந்தால் வந்து ரப்பர் பால் வந்து வெட்ட மாட்டாங்க. ரப்பர் மரத்தில் வந்து ரப்பர் பால் மட்டும் அதோட யூஸ் கிடையாது. ரப்பர் காயின்னு சொல்லிட்டு சீசன் டைம் வந்து ஒரு காய் காய்க்கும். அதுக்குள்ளால வந்து சின்ன சின்ன கொட்டைகள் இருக்கும். சின்ன வயசில் நாங்களுமே அதை வீட்டில் வந்து அதை தள்ளி உள்ள ஒரு பருப்பு இருக்குது, அதை எடுத்துருக்கோம். அதுலேருந்து எண்ணெய் தயாரிப்பாங்க. அப்படி வந்து ரப்பரில் நிறைய யூசஸ் இருக்குது. ஓகே, ரப்பரோட process இவ்வளோ தான். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. ஓகே, பாய், நன்றி. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.